அரசுக்கு சொந்தமான கோவில்கள் பாழடைந்து கிடக்கின்றன. திருப்பணி செய்ய வலியுறுத்தி மேளதாளங்கள் முழங்க வெற்றிலை பாக்குடன் அறநிலைத்துறை இணை ஆணையருக்கு நூதன முறையில் மனு அளித்த அகில பாரத இந்து மகா சபா நிர்வாகிகள். மயிலாடுதுறை மாவட்டம் மயிலாடுதுறை இந்து அறநிலைத்துறை ஆட்சித்துறை இணை ஆணையர் அதிகாரத்திற்கு உட்பட்ட மாங்குடி சுயம்புநாதர் ஆலயம், கஞ்சானூர் சுயம் பிரகாசர் ஆலயம், காசி விஸ்வநாதர், பந்தநல்லூர் செல்லியம்மன் ஆலயம் ஆகியவை திருப்பணி செய்யப்படாமல் பாழடையும் நிலை உள்ளது. ஆலயங்களில் வவ்வால் அடைந்து மேற்கூரைகள் இடிந்து விழும் நிலையில் உள்ளது. இதற்காக தமிழக அரசு நிதி ஒதுக்கீடு செய்துள்ளதாக அறிவித்துள்ள நிலைகளிலும் இந்து அறநிலைத்துறை சார்பில் ஆலயங்களுக்கு இன்னும் நிதி வந்து சேரவில்லை. இதன் காரணமாக ஆலயத்தை புதுப்பித்தல் மற்றும் கும்பாபிஷேகம் செய்தல் போன்ற திருப்பணி வேலைகள் தொடங்கப்படாமல் பல நூற்றாண்டுகள் பழமை வாய்ந்த ஆலயங்கள் சிதலமடையும் நிலை உள்ளது. இதனை அரசிற்கு தெரியப்படுத்தும் வகையில் அகில பாரத இந்து மகா சார்பில் நூதனமான முறையில் மனு அளிக்கும் போராட்டம் நடைபெற்றது. மேளதாளங்கள் முழங்க வெற்றிலை பாக்குடன் கோரிக்கை மனுவை எடுத்து வந்து மயிலாடுதுறை அடுத்த சித்தர்காட்டில் அமைந்துள்ள இந்து அறநிலைத்துறை ஆட்சித்துறை இணை ஆணையர் அலுவலகத்திற்கு அகில பாரத இந்து மகா சபை நிர்வாகிகள் வந்தனர். தொடர்ந்து தங்கள் கோரிக்கைகளை வெற்றிலை பாக்குடன் அதிகாரிகளுக்கு வழங்கினர்.
இந்து சமய அறநிலையத்துறை மயிலாடுதுறை மண்டலத்துக்கு உட்பட்ட மாங்குடி சிவாலயம் சிவலோகநாதர் கோவில், கஞ்சனூரில் இருக்கக்கூடிய சிவம் பிரகாசர் ஆலயம், அப்புறம் காசி விஸ்வநாதர் ஆலயம் ஆலயம் பந்தநல்லூரில் ஒரு முக்கியமான ஒரு ஒரு நூறு வருட பழமையான ஒரு செல்லியம்மன் கோவில். இந்த கோயில்லாம் வந்து சிதலம் அடைஞ்சு வௌவால்கள்லாம் வந்து அந்த சிவலிங்கம் மேலே வந்து யூரின் போகுது அப்படின்னு சொல்லி மக்கள் ரொம்ப நாளாக அழுதுகிட்டு தான் இருக்காங்க. இன்னும் அந்த அந்த சிதலம் அடைந்து மழை ஒழுகி ரொம்ப வீணாக போயிருக்கு. இதெல்லாம் இந்து சமய அறநிலைய கட்டுப்பாட்டில் தான் இருக்குது. இதுக்கான நிதியெல்லாம் வந்து தமிழக அரசு ஒதுக்கிருச்சுன்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி இந்து சமய அறநிலையத்துறை மயிலாடுதுறை உட்பட்ட அதிகாரிகளும் இதுக்காக வேலை செஞ்சுருக்காங்க. ஆனால் இந்து சமய அறநிலையத்துறை சென்னை ஆணையர் அலுவலகத்துலேயும் நீங்கள் நிதி இன்னும் வந்து சேரலை. அதுக்காக இன்றைக்கி என்ன பண்ணிருந்தோம்னா, நாங்கள் இந்து அகில பாரத இந்து மகாசபா சார்பாக மேளதாளங்களோட வெத்தலை பாக்க வச்சு அவங்களுக்கு வந்து நினைவூட்டி ஞாபகம் பண்ணியிருக்கோம். அவங்களும் வந்து செவி சாய்க்கிறோன்னு சொல்லியிருக்காங்க. நாங்கள் தமிழக முதல்வர் அவர்களுக்கும் இந்து சமய அறநிலையத்துறை ஆணையர் அவர்களுக்கும் விரைந்து இந்த நான்கு கோவில்களும் திருப்பணி தொடங்கணும், கும்பாபிஷேகம் நடக்கணும்னு நாங்கள் வந்து கேட்டுக்கிறோம். உபயதாரர்லாம் இருக்காங்க, அதை செய்யறதுக்கு உபயதாரர்லாம் இருக்காங்க. இவங்க அனுமதி மட்டும் கொடுக்கணும். இன்னைக்கு வந்து பிரதோஷ நன்னாளில் இந்த நாலு கோயில் சொன்ன உடனே மயிலாடுதுறை மழை பெய்யுது. குறிப்பாக இந்த மனு கொடுக்குறப்ப மழை நின்று இருக்கு அப்படின்னா என்னன்னா, இந்த கோயில்கள்லாம் புராதனமான கோயில், ஈசனே வந்து நமக்கு வந்து வழிவகை கொடுக்குறாரு. இதை தமிழக அரசு புரிஞ்சுக்கிட்டு இந்த கோயில்கள்லாம் சீக்கிரம் விடிவு காலம் வரணும், நடைமுறைப்படுத்தணும்னு நாங்கள் அதை கேட்டுக்கிறோம். நாங்கள் இதை தவறினுச்சுன்னா நாங்கள் அடுத்தடுத்து போராட்டங்கள் தொடருவோம். உண்ணாவிரதம் வந்து சாகும் வரை உண்ணாவிரதம் அளவு கூட போவோம். அந்த கோயில் சீக்கிரம் வேலை ஆரம்பிக்கணும்னு நாங்கள் வந்து கேட்குறோம். இன்றைக்கி வந்து அமைதியான முறையில் வந்திருக்கோம். அப்படி இன்னும் ஸ்பீட் லேட் ஆனிச்சுன்னா அந்த நான்கு ஊர் கிராம மக்களையும் ஒன்று திரட்டி இங்கே வருவோம் நாங்கள்.